புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வழக்கறிஞர் மதி அம்பேத்கர் தலைமையில் கோவை மாவட்டம் ஆனைமலை முக்கோணத்தில் முள்ளிவாய்க்கால் பதினாறாம் ஆண்டு நினைவு நாள் வீரவணக்கம் நடைபெற்றது. இதில் தமிழின உணர்வாளர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் தோழர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி நினைவஞ்சலி செலுத்தினார்கள்.
பலியான போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முள்ளிவாய்க்கால் படுகொலையில் மாண்டு போன அப்பாவி மக்களுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் சொல்கின்றோம், வீர வணக்கம் சொல்கின்றோம். எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள். பேருந்துகள் நிறுத்தப்பட்டது. ஈழத்திலே தான் போர் நடக்கிறது, தமிழ்நாட்டில் ஏன் இந்த மாதிரியான அசம்பாவிதம் முன்கூட்டியே நடந்து விடுமோ என்ற அச்சத்தில் அரசுகள் உடனடியாக தலையீடு செய்து அண்ணன் அவர்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தை வாபஸ் வாங்க வைத்தார்கள். அவருடைய அழுத்தம் இந்திய ஒன்றிய அரசை அழுத்தியது. அதற்கு பின்னிட்டுதான் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இலங்கையில இருக்கக்கூடிய தமிழீழ விடுதலை புலிகளிடத்திலே அங்கு இருக்கக்கூடிய அரசியல் பிரிவு நிர்வாகிகளிடத்திலே பேச்சுவார்த்தைகளை நடத்தினார்கள் தொடர்ச்சியாக. அது மட்டுமல்ல, தலைவர் கலைஞர் அவர்கள் ஒருங்கிணைத்த தமிழீழ ஆதரவாளர்கள் அமைப்பின் கூட்டத்திலே விடுதலை சிறுத்தைகளுடைய பங்கு மிக முக்கியமானது. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழீழத்தையும் தமிழீழ அப்பாவி மக்கள் பலியான அந்த காட்சிகளையும் மேதகு தேசிய தலைவர் அவர்களிடத்திலே ஒரு போட்டாவை எடுத்துக்கொண்டு சிலர் இன்றைக்கு மிகப்பெரிய லாபகரமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழீழத்திற்காக போராடியவர்கள், தமிழீழத்திற்கு போராடி சிறை சென்றவர்கள், தமிழீழத்திற்காக தேசிய பாதுகாப்பு சட்டமும் குண்டர் பாதுகாப்பு சட்டமும் வாங்கி சிறையிலே அடைக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த புறக்கணிக்கப்பட்டவர்களுடைய வேதனையாகத்தான் நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன். பல தலைவர்கள், நம்முடைய தலைவர் மட்டுமல்லாது பல்வேறு தலைவர்கள், திராவிட இயக்கத்தினுடைய இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் விடுதலை புலிகளுக்காக இங்கே ஆதரவு களமாக தமிழ்நாட்டத்தை களம் அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த களத்திலே இங்கே துப்பாக்கி பயிற்சி நடைபெற்று நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். பல்வேறு இடங்களை அவர்களுக்கு அர்ப்பணிப்பு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த வரலாறுகள் எல்லாம் மறுக்கப்பட்டிருக்கிறது. எவனோ ஒருவன் ஒரு புகைப்படத்தை எடுத்துவிட்டு இன்றைக்கு நான் தலைவரை சந்தித்தேன், தலைவரிடத்திலே நான் அரை மணி நேரம் பேசினேன், தலைவரிடத்திலே ஆமைக்கறியை சாப்பிட்டேன், உடும்புக்கறியை சாப்பிட்டேன் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு தின்று கொண்டிருக்கிறான், சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த நபர்களை எல்லாம் இளைஞர்கள் புறக்கணிக்க வேண்டும். ஈழத்திற்காகவும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காகவும் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும். அதற்காக லட்சோப லட்சம் இளைஞர்கள் இன்னும் எழுச்சி தமிழருடைய கரம் பிடித்து பின்தொடர்ந்து வர வேண்டும். அதற்காக நாம் இன்னும் பல்வேறு விழிப்புணர்வுகளை செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால், தமிழீழத்தை குறித்து நாம் போராடினோம், சிறைக்கு சென்றோம். அதனால் நம்முடைய குடும்பங்கள் எல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டது. ஆனால் அந்த வரலாறு நம்முடைய இளைஞர்களிடத்திலே சென்று சேரவில்லை. இளைஞர்களிடத்திலே சென்று சேராமல் இருப்பதனால் பல இளைஞர்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டு இன்றைக்கு எவன் எவன் கையிலோ, சினிமாக்காரன் கையிலோ அவர்கள் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள்.